வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ராம ராமேதி ரம்மே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராமர் ஆழியில் அணை கட்டிய வரலாறு. ராமபிரான் கடற்கரையில் தருப்பைகளை பரப்பி வருணனை நினைத்து கரத்தை தலையணையாக வைத்து கிழக்கு முகமாக படுத்திருந்தார். அயோத்தியில் நவரத்தனமயமான தங்கக் கட்டிலில் நறுமலர் சயனத்தில் இருந்த அவரது திருமேனி பூமியில் படுத்திருந்தது. மனோ வாக்கு காயங்களால் நியமம் உள்ளவராய் 3 நாட்கள் தவமிருந்தார். மூடனான சமுத்திரராஜன் ராமருக்கு முன்வரவில்லை. ராமருக்கு பெரும் கோபம் மூண்டது. லக்ஷ்மணனை நோக்கி, தம்பி, இன்று சமுத்திரத்தை வற்றச் செய்கிறேன். மூடர்களிடத்தில் பொறுமை காட்டக்கூடாது. வில்லை கொண்டு வா, திவ்ய அஸ்திரங்களையும் எடுத்து வா. சமுத்திரத்தை வற்றச் செய்து வானரர்கள் காலால் நடந்து போகச் செய்கிறேன் என்று சொல்லி உலகங்கள் நடுங்க கோதண்டத்தை வளைத்து நாணேற்றி பிரளய காலாக்னி போல் நின்றார். அப்போது கடல் கொந்தளித்தது. சூரியன் மறைந்தான். இருள் சூழ்ந்தது. எரி கொல்லிகள் தோன்றின. மலைகள் நடுங்கின. மேகங்கள் இன்றியே இடியும் மின்னலும் உண்டாயின. ராமர் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து வில்லில் சந்தித்தார். லக்ஷ்மணர் ஓடி வந்து வேண்டாம் வேண்டாம் என்று வில்லை பிடித்து கொண்டார். பிரளய காலம் வந்துவிட்டது என்று தேவர்கள் மருண்டனர். உயிர்கள் இனி உய்வு இல்லை என்று அசைவற்று கிடந்தன. உடனே மேருமலையினின்றும் சூரியன் உதிப்பது போல் கற்பக மலர் மாலையுடன் நவரத்ன மாலையுடனும் குழப்பமடைந்த மனத்துடனும் வருண பகவான் ராம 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 என்று துதித்து கொண்டு தோன்றி காலகாலரை போல் கடும் கோபத்துடன் நிற்கும் ரகுவீரரிடம் வந்து பணிந்து, ராகவரே, மன்னிப்பீர். வானர சேனைகள் கடலை கடக்குமாறு அணை கட்டுகையில் அதனை அடித்து கொண்டு போகாமல் நிலம் போல் நிற்கச் செய்கிறேன் என்றான்.
ராமர், நதிகளின் நாயகனே, எனது வில்லில் தொடுத்த இந்த அம்பு வீண் போகாது. இதை நான் எவ்விடத்தில் விடலாம் சொல்லுக என்றார். வடதிசையில் என்னைச் சேர்ந்த துருமகுல்யம் என்ற ஒரு தலம் உள்ளது. அங்கே அநேக கொடியவர்கள் அதர்மத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது இக்கணையை விட்டருள்வீர் என்று சொல்ல ராமர் உடனே அக்கணையை விடுத்தார். அக்கணை சென்று அந்த இடத்தை பிளக்க ரசாதலத்திலிருந்து தண்ணீர் பொங்கியது. அவ்விடம் விரணகூபம் என்று பெயர் பெற்றது. அந்த பிரதேசம் மிருகாந்தாரம் என வழங்குகிறது. அவ்விடம் எல்லா நன்மைகளுக்கும் உறைவிடமாயும் சகல வளங்களும் உடையதாயும் விளங்குக என்று ரகுநாதர் வரம் கொடுத்தார். பிறகு வருணன் ராமரை பார்த்து, சாந்தமூர்த்தியே, இவன் நலன் என்ற வானர வீரன், விஸ்வகர்மாவினுடைய புதல்வன், தந்தைக்குச் சமமானவன், தந்தையினிடம் வரம் பெற்றவன். இவ்வானரன் என்மேல் அணை கட்டட்டும், நான் தாங்குகிறேன் என்று சொல்லி மறைந்தான். சிறந்த பலம் பொருந்திய நலன் எழுந்து ராமரை வணங்கி, சக்கரவர்த்தி திருக்குமாரரே, வருணன் கூறியது உண்மையே. விசாலமான இந்த கடலில் நான் எனது தந்தையின் வல்லமையை கைப்பற்றியவனாய் அணையை கட்டுகிறேன். வீரனுக்கு தண்ட உபாயமே சிறந்தது. அயோக்கியர்களிடம் சாமம் தானம் என்பவற்றை உபயோகித்தால் தீமையே. இச்சமுத்திரராஜன் தண்ட உபாயத்தினாலேயே பயந்து அணை கட்ட இடம் கொடுத்தான். வானர வீரர்கள் அணை கட்டுவதற்கு வேண்டியவற்றை கொணரட்டும் என்றான். ராமர் அவ்வாறே கட்டளையிட வானர வீரர்கள் நாற்புறங்களிலும் பெரும் காட்டில் சென்று ஆச்சா, ஆசுவகர்ணம், மருதம், பனை, வெண்பாலை, கர்ணீகாரம், மா, அசோகம் முதலிய தருக்களை வேரோடு பிடுங்கிக் கொண்டு வந்து குவித்தார்கள். மலைகளையும் கல் குன்றுகளையும் நூற்றுக்கணக்காகவும் ஆயிரக்கணக்காகவும் கொணர்ந்தார்கள். சிலர் 100 யோசனை தூரம் கயிறுகளை கட்டி பிடித்தார்கள். சிலர் அளவுகோலை தாங்கி நின்றார்கள். நலன் பெரிய அணையை கட்டலானான். பெரிய பாறைகளும் மலைகளும் அக்கடலில் வீழ்த்தப்பட்ட பொழுது பெரும் சத்தம் உண்டாயிற்று. மனம் தளராத வானர வீரர்கள் முதல் நாள் 14 யோசனை தூரம் அணை கட்டினார்கள். பயங்கரமான சரீரமும் பலமும் பொருந்திய வானர வீரர்கள் இரண்டாம் நாள் விரைவாக 20 யோசனை தூரம் அணை கட்டினார்கள். மிகுந்த பரபரப்பும் தொழில் செய்வதில் ஊக்கமும் உள்ள அந்த வானர வீரர்கள் சிரேஷ்டர்கள் மூன்றாவது நாள் 21 யோசனை தூரம் அணை கட்டினார்கள். நான்காவது நாள் 22 யோசனை தூரம் கட்டினார்கள். எல்லா தொழிலையும் விரைவில் முடிக்கவல்ல அவ்வானரர்கள் ஐந்தாவது நாள் 23 யோசனை தூரம் சுவேலமலை வரையும் அணை கட்டினார்கள். இவ்வாறு வெகு விரைவில் 100 யோசனை தூரம் அணை கட்டி முடித்தார்கள். அவ்வற்புதத்தை பார்க்க விரும்பி ஆகாயத்தில் திரண்ட தேவர்களும் அதைக் கண்டு அதிசயித்தார்கள். மனத்தால் நினைக்க முடியாததும் மயிர்கூச்சல் உண்டாக்குவதுமாகிய அச்சேதுவை பார்த்து எல்லா பிராணிகளும் இரும்பூது உற்றன. இவ்வாறே ஆழியில் அணை கட்டினார் ஸ்ரீராமர்.
ஆழியில் அணை கட்டிய இந்த கதையை கேட்டவர்கள் படித்தவர்கள் அனைவருக்கும் தொழில் முன்னேற்றமடையும், தொழில் சிறக்கும், தொழிலில் அதிக லாபமும் வெற்றியும் அனைவரும் புகழும்படியான நிலையான நல்ல வாழ்வும் கிடைக்கும். தொழிலில் ஆற்றல் மிகுதியும் தொழிலில் வெற்றி மிகுதியும் தொழிலில் நல்ல சிறப்பான பெயரும் கிடைக்கும். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.